வணக்கம். 2024 நவம்பர் 21 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. இலங்கைக்கு தெற்கே இலங்கையின் தென்பகுதி மீதும் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி, காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் தொட்டு வடகிழக்கு பருவக்காற்று பயணிக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்கள் தொடங்கி தென்கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் காற்று சற்று வலுவாக கடற்பகுதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. தரையிலே குளிர்காற்று இருக்கும், ஆனால் கடலிலே குளிருடன் கூடிய வடகிழக்கு திசை காற்று தமிழ்நாட்டு கடலோரம் வலுவாக பயணிக்கிறது. இந்த காற்று கண்டிப்பாக எடை குறைந்த படகுகளுக்கு சவால் நிறைந்ததாக இருக்கும். உதாரணத்திற்கு கோடியக்கரையிலிருந்து நீங்கள் ஆழ்கடலுக்கு செல்ல முற்பட்டால், மீன்பிடிக்க செல்ல முற்பட்டால், அது வடகிழக்கிலிருந்து தென்மேற்காக தள்ளும் பொழுது காங்கேசன் துறை மற்றும் யாழ்ப்பாணம் பகுதியை நோக்கி தள்ளும். மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய காலம் என்பதனால இன்றைக்கு எடை குறைந்த படகு மீன்பிடிக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றிலிருந்து வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே எடை குறைந்த படகுகளுக்கும் கட்டுமரத்திற்கும் பாய்மர படகுகளுக்கும் அச்சுறுத்தல் தான். இந்த காற்று அதாவது பெரிய விசைப்படகுகளுக்கு எந்தவித அச்சுறுத்தலையும், அதாவது அச்சுறுத்தலை கொடுத்தாலும் ஆபத்தை விளைவிக்காத காற்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற அதே வேளையில் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தடையும் விதித்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்த டெல்டா கடலோரம், தென்கடலோரம், வடகடலோரம் என்று தமிழ்நாட்டின் கடலோரப் பகுதிகளில் இந்த வடகிழக்கு திசை காற்று தமிழ்நாட்டின் கரையை தொட்டு பயணிக்கிறது. கரையில் குளிர், கடலில் குளிருடன் கூடிய வேகமான காற்றாக இருக்கும். இந்த காற்று தொடர்ந்து எல்லா நாளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். படிப்படியாக அதிகரிக்கவும் செய்யும். நாளை 22ஆம் தேதி இந்த காற்றோட வேகம் சற்று கூடும். குமரி கடற்பகுதிக்கும் நாளையிலிருந்து காற்று இருக்கிறது. 22ஆம் தேதிக்குள் சரக்கு போக்குவரத்தை நடத்தும், அதாவது தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் சரக்கு போக்குவரத்தை நடத்தும் தோணி சரக்கு போக்குவரத்து பணியை 22ஆம் தேதிக்குள் தூத்துக்குடி துறைமுகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திடுங்கள். அல்லது தூத்துக்குடியிலிருந்து புறப்பட்டாலும் 22ஆம் தேதிக்குள் மாலத்தீவு பகுதிகளுக்குள் சென்று விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு பிறகு மன்னார் வளைகுடா பகுதியிலையும் குமரிக்கடல் பகுதியிலையும் காற்றோட வேகம் மெல்ல அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
23ஆம் தேதி கண்டிப்பாக குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரப் பகுதி, இலங்கை சுற்றுவட்டார கடலோரப் பகுதி என்று 23ஆம் தேதியிலிருந்து காற்றோட வேகம் அதிகரித்துவிடும். 24ஆம் தேதி கடுங்காற்றாக இருக்கும். இலங்கை சுற்றுவட்டாரம், தமிழ்நாடு இலங்கை, அதாவது இந்தியா இலங்கை இடைப்பட்ட அந்த கடற்பகுதியிலையும் பாக் ஜலசந்தி பகுதியிலையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்திலும் ஆந்திர கரையோரத்திலும் ஒட்டுமொத்த வங்கக்கடலே பெரும் ஒரு சீற்றத்திற்கு தள்ளக்கூடிய வலிமையான காற்று தமிழ் இலங்கையை ஒட்டிய பகுதிக்கு நெருங்கி வரும். இதன் காரணமாக காற்று அச்சம் வேண்டாம். இது மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. பொதுவாக மீனவர்கள் அச்சப்பட மாட்டார்கள், அவர்களுக்கு தெரியும், அனுபவப்பட்டவர்கள். ஆகவே எப்படி எந்த நேரத்தில் வீசக்கூடிய காற்று எப்படிப்பட்ட பாதிப்பை கொடுக்கும் என்றாலும் வரக்கூடிய நாட்களிலே காற்றழுத்த தாழ்வுமண்டலம் புயல் உருவாகப் போகிறது என்பதை நினைவில் கொள்வதற்காக, அவர்களுக்கு முன்னறிவிப்பை கொடுப்பதற்காக கொடுக்கும் அறிக்கையை தவிர தரையில் இருப்பவர்கள் அச்சப்பட வேண்டாம். ஆகவே தமிழ்நாட்டின் கரையோரம் நோக்கி வரக்கூடிய 25ஆம் தேதியிலிருந்து தொட்டு 29, 30ஆம் தேதி வரை காற்று அச்சுறுத்தலை கண்டிப்பாக 28ஆம் தேதி வரை கரை கடக்கும் வரை காற்று அச்சுறுத்தலை தமிழ்நாட்டின் கரையோரத்திலும் மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, ஒட்டுமொத்த தென்மேற்கு வங்கக்கடற்பகுதியில் காற்று அச்சுறுத்தலை கொடுக்க இருக்கிறது. ஆகையின் காரணமாக 23ஆம் தேதிக்கு பிறகு கடலுக்குள் தயவு செய்து இறங்க வேண்டாம். 23ஆம் தேதிக்கு முன் குமரி கடல் பகுதிக்கு, அதாவது தூத்துக்குடிக்குள் சரக்கு போக்குவரத்து, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலை, தூத்துக்குடி கொழும்பு வேண்டவே வேண்டாம். தூத்துக்குடி கொழும்பு இப்பொழுதைக்கு பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம். தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்தை 22ஆம் தேதி 23ஆம் தேதிக்குள் முடித்துக் கொள்ளுங்கள். 23ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக குமரிக்கடல், மன்னார் வளைகுடா காற்று வேகம் அதிகரிக்கும். தூத்துக்குடியில் நுழைவதோ அல்லது தூத்துக்குடியிலிருந்து கிளம்புவதோ கொஞ்சம் சவாலாக இருக்கும். கரையில் இருப்பவர்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. கடலில் இருக்கக்கூடிய கடற்பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு கடலிலே காற்று அதிகமாக இருக்கும் என்பதை வலியுறுத்தும் ஆய்வறிக்கையாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். 22ஆம் தேதி வரை தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு வேண்டாம். தூத்துக்குடி லட்சத்தீவு, தூத்துக்குடி மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் வலிமையான, அதற்கு பிறகு 22ஆம் தேதிக்கு பிறகு 23ஆம் தேதி இருக்கும் என்பதனால் 23ஆம் தேதிக்குள் தங்களுடைய பணிகளை நிறைவு செய்திருங்கள். 22ஆம் தேதிக்குள் நிறைவு செய்தால், நாளைக்குள் நிறைவு செய்தால் நலம். ஆனால் கொழும்பு பயணம் வேண்டாம். கொழும்பு நோக்கி பயணிக்கும் பொழுது தூத்துக்குடி கொழும்பு இடையே மன்னார் வளைகுடாவில் வலிமையான காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. அது கண்டிப்பாக சவால் நிறைந்ததாக இருக்கும் என்பதையும் மீனவர்களை பொறுத்த வரைக்கும் 23ஆம் தேதி வரை கண்டிப்பாக 23ஆம் தேதி வரை 22ஆம் தேதி வரை, அதாவது விசைப்படகு, பெரிய மோட்டார் படுத்தி விசைப்படகு பயணிக்கலாம். ஆனால் எடை குறைந்த பிளாஸ்டிக் படகு, யமகா படகு இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். 22ஆம் தேதிக்கு பிறகு எந்த படகும் கடலுக்குள் இறங்க வேண்டாம். 23இலிருந்து கண்டிப்பாக கரையிலே கட்டி வைப்பது கூட மிகவும், அதாவது வடகடலோரம், டெல்டா கடலோரம் நெருங்கக்கூடிய அந்த அடுத்த நிகழ்வு சற்று காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும் என்பதனால, கடலோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கூடிய படகுகள் ஒன்றோடு ஒன்று மோதும் என்பதனால 22ஆம் தேதி 23ஆம் தேதியுடன் உங்களுடைய கடல் தொழில் பணியை நிறைவு செய்துவிட்டு 24ஆம் தேதி 25ஆம் தேதி வாக்கில் முன்னெச்சரிக்கை பணியை, படகுகளை கட்டி வைக்கும் பணியை, குறிப்பாக டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு நெருங்கக்கூடிய அந்த வலிமையான நிகழ்வு, காற்றச்சம் தரையில் வேண்டாம், கடலில் உள்ள மீனவர்களுக்கான அச்சுறுத்தல், மீனவர்களுக்கான எச்சரிக்கை என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். கரையிலே சாதாரண ஒரு நிகழ்வு என்பதையும் நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். மீனவர் நண்பர்களுக்கான எச்சரிக்கையை நீங்கள் கேட்டுக்கொண்டு நீங்கள் பீதி ஏற்படுத்தக்கூடாது என்று அன்போடு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கஜா புயலோடு இணைத்து பார்க்காதீர், அது வேறு இது வேறு. இது அதிகபட்ச வேகம் 85 கிலோமீட்டர் வேகம் தான் இருக்கும். ஆகவே கடலில் காற்று வலுவாக இருக்கும். ஆகவே கடலில் இருப்பவர்களுக்கான எச்சரிக்கையாக இது எடுத்துக்கொண்டு 23ஆம் தேதியிலிருந்து முன்னெச்சரிக்கை பணியை எடுத்துக்கொள்ளுங்கள். 25ஆம் தேதிக்கு பிறகு அந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் என்பதனால தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். அடுத்தபடியாக இலங்கை வானிலை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். தொடங்கி காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளில் கனமழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் பகுதிக்கு நேற்றைக்கு அதீத கனமழை பொழிவை கொடுத்திருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கும் ராமேஸ்வரம் பகுதிக்கும் கோடியக்கரை முனைக்கு மட்டும் மழை இருக்கும். அதே நேரத்தில் அதற்கு கிழக்கே தென்கிழக்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இன்றைக்கு கனமழை காத்திருக்கிறது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு கனமழை காத்திருக்கிறது. இன்றைக்கு இந்த காலை வேளையில், இந்த பொழுது விடியும் இந்த காலை வேளையில் காலைக்கு பிறகு மழைப்பொழிவோட அளவு சற்று இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இன்றிலிருந்து மழைப்பொழிவு இலங்கைக்கு படிப்படியாக அதிகரிக்கும். இப்பொழுது இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சியால் தொடர்ந்து எல்லா நாளும் இலங்கைக்கு மழை இருக்கிறது. கண்டிப்பாக ஒட்டுமொத்த இலங்கைக்கும் நல்ல மழை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அடுத்ததாக வரப்போகிற 25ஆம் தேதி 25ஆம் தேதியே இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்க இருக்கிற அந்த நிகழ்வு கண்டிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தமிழர் பகுதிகளுக்கெல்லாம் மிக கனமழை, அதிக கனமழை, அதீத கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வலிமையான சாத்தியக்கூறு இருக்கிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆகவே கண்டிப்பாக அந்த நிகழ்வு இலங்கையின் வடகோடி முனையை தொட்டுக்கொண்டு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழ்நாடு கரையை நோக்கி நெருங்கும் என்பதனால இலங்கைக்கும் அதீத மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களிலே கொடுக்கும் என்று கண்டிப்பாக தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த நிகழ்வு மட்டுமல்ல, இந்த நிகழ்வே 30ஆம் தேதி வரை இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு டிசம்பர் முதல் வாரம் ஒன்று, இரண்டாவது வாரம் ஒன்று, மூன்றாவது வாரம் ஒன்று, இறுதி நாட்கள் கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஒன்று என்று எல்லாம் இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கான நிகழ்வு வரிசை கட்டி வருகிறது என்பதையும் உறுதிபட தெரிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.